தாஜ்மஹாலை பார்க்க கூட்டம் வரும், தாஜ்மஹால் வந்து ஆக்ரால இருக்கு, நம்ம ஊருக்கு வந்திருந்தா தாஜ்மஹால் வந்திருக்கு பார்க்க வர கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து யாரை வந்து இவர் வந்து மட்டம் படுத்துறாரு? பார்க்க வர்ற மக்களையா அல்லது வந்து விஜய் அவர்களையா? ஏன்னா இந்த கூட்டங்கள்ங்கிறது ஆர்வத்தோடு வர்றது.
இவர்கள்
அது நடிகரை பார்க்க வர கூட்டமாக இருக்கலாம், தலைவரை பார்க்க வர கூட்டமாக இருக்கலாம், அது மக்களாக கூடுற கூட்டம். இன்றைக்கு இவர்களுக்கு வர்ற கூட்டம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுற கூட்டம் நம்ம பல தடவை பார்த்துருக்கோம். இந்த கூட்டத்துக்கு இவங்க வர்ற மக்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரி இல்லையாண்ணா?
மக்களை பற்றி இவங்க என்னைக்கு இது பண்ணியிருக்காங்க? அப்படி பண்ணியிருந்தால் அந்த கரூர் இதெல்லாம் ஏன் இதாகுது? என்ன விஷயம்னா இவர்களுக்கு வரமாட்டேங்குது கூட்டம். நான் சொன்னல பேராசிரியர் ஆனைமுத்து கொள்கை ரீதியாக அது இதுன்னு
இல்லை மேலே அவரை யாரும் சொல்லி கொடுத்தா இது கூட வந்திருக்க மாட்டாங்க.
வந்துட மாட்டாங்க. வர வச்சு உட்கார வைக்கிறாங்க. இப்போ இவர் கூட்டத்துக்கே என்ன பிரச்சனைனா இப்படி தான் வரணும் அப்படின்னு வர வச்சு உட்கார வைக்கிறது. அதனால் ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் மட்டும் வந்து உட்காரும். அது பதவி வேணும் அது வேணும். மற்றபடி நீங்கள் பொதுமக்கள் கூட்டுறதுக்கெல்லாம் துட்டு தான்.
நேற்று பார்த்தீங்களாண்ணே, இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கு, துணை முதல்வர் பேசிட்டு இருக்காரு, உங்கள் இளைஞரணி தலைவர் பேசிட்டு இருக்காரு, அவன் சும்மா நின்றுட்டு பேசிட்டு இருக்கான், அப்படி ஒருத்தர் இப்படி வந்திருக்கான், முதல்ல இல்லை
எல்லாருக்கும் தெரியும்ல, என்னத்த பேசுகிற போகிற, காலு காருன்னு போகிற. அதனால நான் அவங்கள்ட்ட போயிட்டு இந்த தத்துவம் கித்துவம்னு எழுதி குத்தெல்லாம் பேசியிருந்தா அவன்லாம் இப்போ அதில் இல்லை, வேறு லெவலில் இருக்கான்.
இல்லை. ஆமாம்,
அதனால் வியாபாரம் ஆயிடுச்சுங்க. அரசியல்ன்றது வியாபாரம் ஆயிடுச்சு. வியாபாரமானால் அப்படி தான் போகும். அது சம்பிரதாயமாக தான் எல்லாம் இருக்கும். மேடையில் உட்காருவாங்க, சம்பிரதாயமாக நடக்கும், கையில் சால்வை கொடுப்பாங்க. பார்த்தீங்களா, அவங்க இது சம்பிரதாயமாகவே இருக்கும்.
எல்லாமே
சால்வை கொடுப்பான், வாங்கி இப்படி கொடுத்துருவாரு.
அது அப்படியே வேற ஒரு சில்க் கடைக்கு போயிடும்.
அங்கே எல்லாம் ஒன்றா காரில் வந்து இறங்குவாங்க. அங்கே வந்தோன்னே அவர் இவருக்கு சால்வை கொடுப்பார், இவர் அவருக்கு சால்வை கொடுப்பாரு, இப்படிலாம். அதனால் இது எல்லாமே வந்து இவர்கள் ஒரு மாதிரி நடிப்பு மாதிரி ஒரு பிஸ்னஸ் மாதிரி போயிடுச்சு. அதனால் கூட்டமும் நீ சம்பாதிக்கிறல என் துட்டுக்கு தான் வருவேன்ற மாதிரி ஆயிடுச்சு.